கண்ணா இறங்கு, சாமி கும்பிட்டு போலாம் கண்ணா. சாமி பிள்ளையாரப்பா, எங்க அண்ணன் எங்க அண்ணன் நல்ல மாதிரியா பொண்ணை பார்த்து முடிச்சாரு. நீங்க ரெண்டு பேரா உறுதுணையா இருந்து என் புள்ளைக்கு கல்யாணம் நல்ல மாதிரியா நீங்க முடிக்கணும். இதுதான் சாமி பிள்ளையாரப்பா. நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இருப்பா, நல்லா இரு.
போலாமா?
ஆ போலாம்பா.
என்ன கல்யாணம் ஒரு மாசம் தான் இருக்குது, ட்ரெஸ் எடுக்கிற கம்முனுக்குறீங்க?
இல்லம்மா, இன்னும் ரெண்டு நாள்ல வரேன்னுக்கிறாருமா அண்ணன். எங்க அண்ணன் அவர் வந்தாருன்னா அவர் கூட சேர்ந்து நீயே வா, கூட போய் எடுத்து வந்துடலாம்.
ஆ ஆ ஆ போய் எடுத்துன்னு வரலாம்.
சரி, எடுத்து வந்துடலாம்.
ஆ சரி, வந்தா சொல்லு.
ஆ சரி. அம்மா ஃபோன் வருது பாரு, எடுமா, ஃபோன் எடு.
ஹலோ, என்ன சொல்றீங்க?
ஐயோ, என்னம்மா ஆச்சு? ஐயோ, என்னாச்சு?
இருங்க தரேன்.
குடுமா குடுமா, என்ன ஆச்சு? ஹலோ, ஆ எங்க அண்ணனா? ஐயோ, எப்படி வந்தாங்க? ஐயோப்பா, எங்க அண்ணன் இறந்துட்டாரே, எங்க அண்ணன் இறந்துட்டாரே, கல்யாணம் பண்றேனாரு, எங்க அண்ணன் இறந்து போயிட்டாரு. கல்யாணம் பண்றேன்னு சொன்னாரு, எங்க அண்ணன் இறந்து போயிட்டாரு. எங்க அண்ணன் வரேனே, துணி எடுக்கலான்ட்டு.
சரி விடு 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 விடு.
ஐயோ.
கல்யாணம் வச்சுருக்கிற, என்ன பண்றது, விடு விடு.
ஆகாது, ஆகாது.
ஆமாப்பா.
வணக்கம்பா.
என்னப்பா ஒரே சத்தமா இருக்குங்க, ஒரே என்ன கூட்டமா இருக்குது?
வீட்டில் கல்யாணம் வச்சிருக்காங்கப்பா.
சரிங்க சார்.
ஆஹ் தாய் மாமன் இறந்துட்டாருப்பா.
ஐயோ, ஆ. எப்படி இறண்டாப்புல என்ன?
அது அது எல்லாமே எல்லா விஷயமே அவர் தான் பார்த்துருந்தாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சாப்பா?
ஒருத்த ஒரு புள்ள போல அவர் தான் இருந்துட்டாரு.
எப்படி இறண்டாப்புல அவரு?
ஆக்சிடென்ட் எல்லாம் இல்லைப்பா.
ம்.
பல் பல் வலின்னு பல் டாக்டருக்கு போனார், அவ்வளோதான்.
ஆ. அது ஆ இப்போ டிவியில் கூட அது மாதிரி நிறைய நியூஸ் காட்டிட்டு இருக்காப்புல. இது மாதிரி டென்டல் ஹாஸ்பிட்டல் போயிட்டு அங்கே சரியாக வந்து அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் க்ளீன் பண்ணாத ஒரே ஆளுக்கு திரும்ப திரும்ப மாற்றி மாற்றி யூஸ் பண்ணி அது மூலமாக வந்து பாக்டீரியா தொற்று ஏற்பட்டு அந்த பாக்டீரியா வந்து மூளை வரைக்குமே பாதிச்சு இது மாதிரி இறண்டாப்புல அப்படின்ட்டு நியூஸ்லாம் வருது.
ம் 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 ம்
இவரோட சேர்த்து இந்த ஆறு மாசத்துல எட்டு பேர் இது மாதிரி டெத்தா இருக்காப்புல.
ம் ம்
நம்மலாம் எப்படி வந்து இனிமே வந்து நம்ம ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போய் ட்ரீட்மெண்ட் பார்க்கறது நினைச்சாலும் ரொம்ப கஷ்டமா இருக்குதுப்பா.
ம் ம் சரிப்பா.
சரிப்பா, பாருங்க, நான் வர்றேன். ஆ ஆ ஓகே.